ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து சாய் உமேஷ். ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவளி நூற்றி இருபத்து ஐந்து. ஓம் அசங்க யோக யுக்தாத்மனே நமக. பற்றற்ற யோகத்தை பின்பற்றுபவருக்கு நமஸ்காரம். வாழ்நாள் முழுவதும் பிக்ஷையின் மூலம் ஐந்து வீடுகளிலிருந்து பெறப்பட்ட உணவை உண்டே வாழ்ந்தவர் பாபா. உடைமைகள் எதுவும் கிடையாது. ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி இவ்வாறு எழுதுகிறார்: பாபா பற்றற்றவர். மைம் அல்லாஹும் அகம் பிரம்மாஸ்மி என்பது போன்ற அவரது வாக்கியங்கள் வெளிப்படுவது போல் அவர் பூரணமாக ஆத்மானுபவம் பெற்றவர், பூரண லய நிலையில் இருப்பவர். அத்தகைய ஒருவருக்கு பற்றினால் உண்டாகக்கூடிய அபாயம் கிடையாது என ஸ்ரீமத் பாகவதம் கூறுகிறது. ஆயினும் பாபா விஷயத்தில் அவருடைய வாழ்நாட்களின் இறுதி பகுதியில் படோடோபம் அவர் மீது திணிக்கப்பட்டது. அவர் ஆடம்பரத்தை தவிர்த்து வந்தார். அவர் ஒரு நாற்காலியின் மீது அமரமாட்டார். அமர்ந்ததும் உறங்கியதும் ஒரு சாக்கு துணி மீது அல்லது தரை மீது விரிக்கப்பட்ட ஒரு கோணிப்பாய் மீது. அவருடைய தோற்றம் ஒரு மகாராஜாவை போன்று இருக்க வேண்டும் என்ற ஆசையுடன் பக்தர்கள் கொண்டு வந்த கிரீடத்தையோ ராஜ உடையையோ அவர் அணிந்ததில்லை. வேறு எந்த வகையான ராஜ சின்னத்தையும் தம்மீது அலங்கரிக்க அவர் அனுமதிக்க மாட்டார். ராஜ உபச்சாரங்கள் மற்றவர்களை சாதாரணமாக இருமாப்படைய செய்திருக்கலாம் அல்லது பாதித்திருக்கலாம். ஆனால் பாபாவிடம் அவை எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தவில்லை. சொத்து சேர்க்கவோ ஒரு மாளிகை அமைத்துக் கொள்ளவோ மறுத்துவிட்ட ஒரு நல்ல முன்மாதிரியாக திகழ்ந்தார் நம் பாபா. எல்லா சாதுக்களுமே அவர் காட்டிய வழியை பின்பற்றி நடந்தால் சாதுக்களை பற்றி எழும் பலவித அவதூறுகளும் வாழ்க்கை சீரழிந்து போவதும் இப்போது காணப்படுவது போல் இருக்காதல்லவா? ஜெய் குரு சாய். நற்பவி சாய் ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.